இங்க ஒருத்தன் சடனா காரை ரிவர்ஸ் எடுக்கிறான். அதனால நடந்து போற பொண்ணு பயத்துல போனை கீழே போட்டுறா. அதனால அதை எடுக்க போகும்போது காரை ஓட்டுறவன் அவளை காரோட டிக்கில போட்டு கிட்னாப் பண்றான். அப்போ அவகிட்ட இருக்கிற இன்னொரு போனை எடுத்து போலீஸுக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்றா. அதனால ஒரு லேடி ஆபீசர் அவகிட்ட நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பொண்ணு டிக்கில இருக்கிற டூலை எடுத்து பேக்ல இருக்க லைட்டை உடைக்க ட்ரை பண்றா. இதே டைம் கிட்னாப்பர் மியூசிக் அதிகமா வைக்கிறதுனால அந்த லைட்டை உடைக்கிற சவுண்ட் அவனுக்கு கேட்கல. அவ லைட்டை உடைச்சிட்டு அந்த கேப்ல அவ கையை விட்டு ஹெல்ப் கேட்கறா. அப்ப அவளுக்கு பின்னாடி இருக்கிற கார்ல இருந்தவங்க அதை நோட்டீஸ் பண்ணி போலீஸுக்கு கால் பண்ணி சஸ்பெக்டோட கார் நம்பரை சொல்றாங்க. அதனால ஒரு போலீஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த காரை யாரோ ஆல்ரெடி திருடி இருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு சொல்றாரு. அதனால பின்னாடி போயிட்டு இருந்த லேடி காரை வேகமா ஓட்டிட்டு போய் அந்த ஆள் எப்படி இருக்கான்னு பாக்குறா. அப்ப அந்த கிட்னாப்பருக்கு எதுவும் தப்பா ஃபீல் ஆகுது. அதனால காரை ஹைவேல இருந்து திருப்பி எக்ஸிட் ஆகுறான். இதனால போலீஸுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அதனால அந்த பொண்ணு டிக்கிக்குள்ள இருந்த பெயிண்ட் என்ன எடுத்து அதை ஓபன் பண்ணி காருக்கு வெளியே ஊத்திக்கிட்டே வரா. இதனால ஹெலிகாப்டர்ல இருக்கிற போலீஸ் பெயிண்ட் எந்த ரோட்ல ஊத்தி இருக்குன்னு தேடுறாங்க. இப்ப கிட்னாப்பரோட கார் சிக்னல் நிக்குது. இப்ப பின்னாடி கார் ஓடிட்டு வந்த ஒருத்தர் காருக்குள்ள இருந்து பெயிண்ட் லீக் ஆகுதுன்னு சொல்றாரு. இதை கேட்ட கிட்னாப்பருக்கு இன்னும் பயம் அதிகமாகுது. இதனால சிக்னல் போறதுக்கு முன்னாடியே காரை வேகமா திருப்பிட்டு போறான். அப்ப அந்த பொண்ணு கையில அந்த போனு பெயிண்ட் மேல விழுந்துருது. அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் போயிட்டு பிரிட்ஜ் கடியில யாருக்கும் தெரியாம நிப்பாட்டிட்டு டிக்கியை ஓபன் பண்ணா அந்த பொண்ணு பெயிண்ட் ஊத்தி இருக்கிறத பாத்துறான். இதனால அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்து மயக்கமாகறதுக்காக வரான். அப்ப அவனுக்கு பின்னாடி சிக்னல்ல பார்த்த ஆளு இப்ப அவன் கிட்ட வந்து எல்லாமே ஓகேவான்னு கேக்குறான். அப்ப கிட்னாப்பர் எல்லாமே ஓகேன்னு சொல்றான். ஆனா அவன் பிஹேவியர் சந்தேகப்படுற மாதிரி இருக்கிறதுனால இந்த ஆளு காருக்குள்ள போயிட்டு போலீஸ் கால் பண்றான். அப்ப அந்த கிட்னாப்பர் அவன் கார் கண்ணாடியை உடைச்சிட்டு அவன் மொபைலை புடுங்கி அதை உடைச்சு போட்டுட்டு அந்த ஆளையும் அடிச்சு மயக்கமாக்கிட்டு அந்த பொண்ணு அந்த டிக்கில இருந்து தூக்கி இவன் கார்ல போட்டுட்டு அந்த பொண்ணோட கிளம்பி போறான். அதுக்கப்புறம் அந்த கார் இந்த பிளேஸுக்கு போலீஸ் வந்து அந்த கிட்னாப்பரோட ஃபிங்கர் பிரிண்டை கலெக்ட் பண்றாங்க. இதே டைம் கிட்னாப்பர் அவனோட வீட்டுக்கு வந்துட்டு அந்த பொண்ணை டிக்கில இருந்து தூக்குறான். அப்பதான் அவன் நோட்டீஸ் பண்றான் அவளோட பேண்ட் பாக்கெட்ல வேற ஒரு போன் இருக்குன்னு. இதே டைம் போலீஸ் ஃபிங்கர் பிரிண்டை யூஸ் பண்ணி அவன் யாருன்னு கண்டுபிடிச்சி அவன் வீட்டுக்கே போயிட்டு அந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்றாங்க.